Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி புதுசாக ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. என்னென்னா, முஸ்லீம் பெண்கள் சீர்வரிசை செய்கிறது, அது அதாவது மத நல்லிணக்கம் அப்படிங்கிற பேரில் நடைபெற்றுட்ருக்குது. அதான் நம்ம இப்போ பற்றி பேசலாம் வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கருத்து. இஸ்லாம் சொல்கிறது லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு, அதுதான் நம்ம மார்க்கம் சொல்கிறது. அதனால் நம்ம மத நல்லிணக்கமாக இருக்கணும் அப்படின்னா இந்த சீர்வரிசை இது மாதிரியெல்லாம் செய்கிறத விட அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யலாம். அவங்கள்ட்ட நம்ம மன வேறு கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு யாராவது எதிரி செய்கிறாங்கன்றால் அந்த நேரம் அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைண்டா அவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறது, படிப்புக்காண்டி உதவி செய்கிறது, திருமணத்துக்கு உதவி செய்கிறது, இது மாதிரியெல்லாம் நம்ம செய்கிறது நம்மளுக்கு ஆகமானதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த கோயில்களுக்கு சீர்வரிசை எடுத்துக்கிட்டு, அதுவும் சீர்வரிசையை ஹிந்துக்கள் தூக்கிட்டு போக பார்த்தீங்களா, அது மாதிரி ஹிந்துக்கள் முறைப்படி சட்டையை தோளில் தூக்கிக்கிட்டு கொண்டு போய் வரிசை வச்சுட்டு வராங்க. இதுதான் இப்போ டிவியை திறந்தால் ட்ரெண்டிங்காக ஓடிட்டுருக்குது. அது வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அதை வந்து அந்த மாதிரி செய்கிறது வந்து ஹிந்து சடங்கு முறையாக இருக்குது. அதனால் அது என்ன தான் நம்ம செஞ்சாலுமே கூட திடீர்னு லவ் ஜிகாத் அது இதுன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி பிள்ளைங்களுக்குள்ள ஒரு கருத்து வந்துடும். அதனால் ரொம்ப நெருங்கவும் வேணாம், ரொம்ப பகைக்கவும் வேண்டாம். அவங்கவுங்களுடைய வதையில் அவங்கவுங்க இருந்தால் போதுமானது. இதுதான் அழகு, என்றைக்கும் நீடித்து நிலைச்சி இருக்கக்கூடியது. அவங்களுக்கு வந்து அது வந்து ஹிந்துக்களுக்கு வந்து அவங்க மற்ற மத கோயிலுங்களுக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்குது. அவங்க மற்ற மத கோயில் பிரசாதங்களை சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குதுன்னு சாப்பிட்றாங்க. என்ன அது எல்லாரும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கிறிஸ்டின் வந்து அவங்க வந்து மற்ற இடத்துக்குலாம் டக்குன்னு வர மாட்டாங்க. சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு தான் வருவாங்க. டூரிஸ்ட்டு மாதிரி சுற்றி பார்க்க வருவாங்களே தவிர அவங்க வந்து இதில் வந்து கலந்துக்கிறதுக்கு வர மாட்டாங்க. அதே மாதிரி தான் இஸ்லாமும் நம்மளுடைய மார்க்கம் நம்மளோட இருக்கணும், அதுதான் நல்லது.
நீடித்து நிலச்சி இருக்கணுன்டா அதுதான் நல்லது. நான் சொல்கிறது சரியாக தப்பா நீங்கள்? ஏன்னா இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது, மாற்று கருத்தாக தெரியுதுன்னு கூட நினைக்கலாம். இது மாற்று கருத்தல்ல. நீடித்து நிலச்சி நம்மளுக்கு இருக்கணுன்டா நம்மளுடைய பெண்கள் அவங்களோட அன்பாக இருங்க, பாசம் மற்ற மதத்தோட பாசமாக இருங்க, அவங்களுக்கு தேவையானது வாழ்த்து சொல்லுங்கள், எல்லாமே செய்யுங்க. அதெல்லாம் நம்ம செய்யலாம். அவங்களுக்கு படைச்சதை நம்ம சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது இல்லையா? அது மாதிரி அவங்க கோயிலுக்குள்ளே நம்ம போய் சீர் செய்கிறதுங்கிறது கொஞ்சம் அது சிரமந்தான். எனக்கெல்லாம் சமயத்தில் அது மாதிரி தான் அமையும். ஹிந்துக்கள் வீட்டில் வந்து நம்ம மாறி வந்ததுனால வந்து ஃபங்க்ஷனில், அதாவது ஃபங்க்ஷன்னா துக்கத்தில் எங்கள் அண்ணா இறந்துட்டார், ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா மூணு அண்ணா இறந்தாங்க. அந்த மாதிரி இறக்கும்போது அவங்களுக்கு திதின்னு சொல்லிட்டு எட்டாவது நாளும் செய்வாங்க. செய்கிறப்போ எட்டாவது நாள் ஏதோ ஒரு நாள் செய்வாங்க. அப்போ நம்ம போய் எல்லாம் செய்யணும், அந்த தலை முழுகிட்டு வரணும். நம்ம கூட பிறந்தோம் அல்லவா, அது குடும்பத்துக்கு அகலுக்கு தீட்டுன்னு நினைப்பாங்க. அதனால் வீட்டில் பெரியவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, அவங்களோட மனசு திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி போய் அவங்களோட சேர்ந்து கூடுதல் கோயிலில் போய் குளிப்பாங்க. அதனால் கூடுதல் கோயிலுக்குள்ளே தான் நம்ம போகணும்னா கோயிலுக்கு இந்த கருப்ப கிரகப்படத்து இந்த இதுக்கு முன்னாடி நம்ம போகிறதில்ல. அப்படியே நம்ம சைடில் போவோம், ஆற்றுல குளிப்போம், ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. அங்கே யாரும் ஆக்கி போடுறது கிடையாது. ஹோட்டலில் ஒரு ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். அது கசப்பு சோறுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் முடிஞ்சது. அவங்க போய் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வேலை இல்லை. ஆனால் நம்ம அந்த எல்லைக்கு போய் அந்த குளத்தை அந்த கூடுதல் ஆற்றுல குளிக்கிறோம். ஆறுங்கிறது அல்லாஹ் படைச்ச ஒன்று இல்லையா? எல்லாருக்கும் ஒரு ஆறு தான். அதனால் பண்ண தப்பு இல்லை. நம்ம அவங்கள மந்திரத்தெல்லாம் நம்ம சொல்கிறதில்ல, அவங்க தீர்த்தம் தெளிக்கிறத நம்ம வாங்கிக்கிறதில்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? இது மாதிரி ஒரு கடமைக்காண்டி நம்ம செய்ய வேண்டிய கட்டம் வரப்போ நம்ம ஃபங்க்ஷனில் அவங்க இதில் கலந்துக்கிறோம். ஆனால் இவங்க தோள் மேலே தூக்கிட்டு போகிறாங்க, இப்படி கையை வச்சு தோள் மேலே சீர் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்கிறதுக்கு இஸ்லாத்தில் இடம் இருக்காங்கிறது எனக்கு தெரியல. ஒரு கருத்து, ஒரு தவறு நடக்கிறப்போ அதை நம்ம என்ன செய்யணும், ஒரு த தடுக்கப்பட்ட ஒன்று, haram ங்கிறது தடுக்கப்பட்ட ஒன்று நடக்கும்போது நம்ம என்ன செய்யணும், கையால் தடுக்கணும். கையால் தடுக்க முடியாக்காட்டி வாயால் தடுக்கணும். வாயாலேயும் தடுக்க முடியாவிட்டால் நம்ம மனசாலையாச்சும் வெறுக்கணும். இது நம்மள இஸ்லாத்தில் நம்மளுக்கு கடமை. ஆனால் எந்த ஒரு இதுவும் ஆலிம்சாக்களும் நிறைய பேர் மரபு சரியத்து பேசுகிறாங்களாம் பார்த்தேன், இதை பற்றியே பேசவே இல்லை. ஆனால் நியூஸ்லலாம் இது ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குது. ஊருக்கு ஊர் இது மாதிரி தான் முஸ்லீம் பெண்கள் கோயிலுங்களுக்கு சீர்வரிசைன்னு சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க.
அதை வந்து எனக்கு அது சரியாக தோணலை ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய கருத்தை நான் பதிவு பண்ணணும், அல்லாவுக்கு பயந்து நான் பதிவு பண்ணணும், அதனால் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம மாற்று மதத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். அதுவெல்லாம் வேறு. என்ன அவங்களுடைய அவங்களுடைய இதுக்கு நீங்கள் போய் இடைஞ்சலாக நிற்காதீங்க, அவங்களுடைய வழிபாட்டுக்கு நீங்கள் போய் இடைஞ்சலாக நிற்காதீங்க. அதுதான் நான் சொல்கிறது. அதுக்கு அவங்க வேறு யாராவது அவங்களுக்கு இடைஞ்ச கொடுக்குறாங்கன்னா அப்போ நம்ம அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தால் நல்லபடியாக செய்கிறதுக்கு உதவி செய்யணுமே தவிர, முஸ்லீம் பெண்கள் தொழுகிற ஓதக்கூடிய பெண்கள் தட்டையை தூக்கிக்கிட்டு புர்காவும் போட்டுக்கிட்டு துப்பட்டியும் போட்டுக்கிட்டு போகும்போது அது எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இதை நான் பதிவு பண்ணணுங்கிறதுனால நான் பதிவு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அல்லாஹ் போதுமானவன். எல்லாரையும் அல்லாஹ் நேர்வழியில் ஆக்கணும், எல்லாரையும் அல்லாஹ் ஒத்துமையாக்கணும். நான் சொல்கிறது மன் மத நல்லிணக்கங்கிறது என்னென்னா, அவங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யுங்க, அவங்க ஏழையாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு தொழிலுக்கு உதவி செய்யுங்க, அவங்களுக்கு சாப்பாடு இல்லையா சாப்பாடுக்கு உதவி செய்யுங்க, அவங்கள்ட்ட அன்பாக இருங்க. இதெல்லாம் செய்கிறது மத நல்லிணக்கம். அதையெல்லாம் யார் வேணால் மாற்றி மாற்றி செஞ்சுக்கலாம். ஆனால் அவங்களுடைய கோயிலுக்கு நம்ம முஸ்லீம் பெண்கள் சீர்சனத்தை தூக்கிட்டு போகிறதுங்கிறது அவ்வளோ நல்லா இல்லை. அது வேண்டாம், யார்கிட்டயாவது கொடுத்து விடுங்க. அதாவது உங்கள் வீ அவங்க வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆள் பேர்கிட்ட கொடுத்து கொடுத்து விடலாமே தவிர, அது முஸ்லீம் பெண்களே தூக்கி கொண்டு வைக்கிறப்போ அது வந்து ஒரு சரியாக தோணலை எனக்கு. நான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கருத்துக்களை பதிலில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எல்லாருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் எல்லாருடையும் நேர்வழியாக்குவான். அன்புங்கிறது முக்கியமான ஒன்று. அன்பை பரிமாறிக்கிறோம், அவ்வளோதான். இது இப்படி நம்ம வளர்ந்துச்சுன்னு சொன்னால் பிள்ளைகள் பிற்காலத்தில் என்ன செய்வாங்க, வந்து ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் பின்னாடி பிரச்சனையில் வரும். இது மாதிரியெல்லாம் இருக்குல்ல, கூட குறைச்சலாக பழக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கஷ்டம். அதனால் நம்ம நம்மளாம் இருக்கணும், அவங்க அவங்களாம் இருக்கணும். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு, நம்ம வாழ்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வ அலா சய்யிதினா நபீனா மௌலானா முஹம்மது வபாரிக் வசல்லிம் அலைஹி. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கருத்துக்களை பதிவு செய்யுங்க. என்னோடய சேனல் மன நிம்மதிக்கான சேனல், அறிவோம் மன நிம்மதி, அன்றாட வாழ்வு பெறுவது எப்படி. கடைசி வரைக்கும் என்னுடைய வீடியோக்கள் எல்லாத்தையும் பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுக்கூர். அஸ்ஸலாமு அலைக்கும்.